கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த விடுதலையின் நேரம் நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை வைத்து நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். இன்னைக்கு சொல்லப்படுகிற இந்த வேத வசனத்தை நீங்கள் கவனமாய் கேட்டு நீங்கள் அதன்படி செய்யும்போது ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வர வேண்டுமானால் வேத வசனங்களை நீங்கள் உறுதியாய் பிடித்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த வேதத்தில் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் உங்கள் மத்தியில் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் அவர் நன்மை செய்கிறவராகவும் கைவிடப்பட்ட ஜனங்களுக்கு அவர் அற்புதங்களை செய்கிறாகவும் சுட்டித் திரிந்தார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வேத வசனம் சொல்கிறது 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 9, 10, 11 வசனங்கள் சொல்லப்படுகிறது. நான் அது உங்களுக்காக வாசிக்கிறேன். அதில் 10வது வசனம் சொல்லப்படுகிறது, அவள் போய் மனங்கசந்து அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாளாம். அன்னாள், இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அன்னாள் என்று ஒரு மகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு சகோதரி குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அன்னாளுக்கு குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லாத ஒரு காரணத்தினால் அவள் சமுதாயத்தில் ரொம்பவும் பாதிக்கப்பட்ட ஒரு மகளாக காணப்படுகிறார்கள். அப்போ இன்றைக்கு இந்த சமுதாயத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாவிட்டால் அநேகர் அந்த குடும்பத்தை ஒதுக்குவதை நாம் பார்க்கிறோம். ரொம்ப அது இன்னைக்கு நம்முடைய தேசத்தில் மாத்திரமல்ல, எல்லா இடங்களிலையும் ஒரு குழந்தை இல்லை என்றால் ஜனங்களை, அந்த குடும்பத்தாரை அவங்கள் அப்படியே வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் ஒரு சபிக்கப்பட்ட ஜனமாய் மக்களை வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், இதில் அன்னாளை குறித்தும் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அன்னாள் அவள் தெய்வ சமூகத்தில் போய் ஜெபம் பண்றாள். 11வது வசனம் சொல்கிறது, சேனைகளின் கர்த்தாவே தேவரீர் உமது அடியானுடைய சிறுமையை கண்ணோக்கி பாரும். என்னுடைய சிறுமையை நீர் கண்ணோக்கி பாரும். என்னுடைய சிறுமை, எனக்கு குழந்தை இல்லை, என்னை எல்லாரும் அவமானப்படுத்துறாங்க, என்னை நிந்திக்கிறாங்க, என்னை வேதனைப்படுத்த அளவுக்கு என்னை பேசுறாங்க, என்னை துக்கப்படுத்துறாங்க என்று சொல்லி இந்த வேதத்திலே நாம் வாசிக்கிறதை பார்க்கிறோம். என் சிறுமையை கண்ணோக்கி பாரும். அவருடைய சிறுமையை, நம்முடைய தேவன் சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிற ஒரு தேவன். எவ்வளவு பெரிய சிறுமைப்பட்டிருந்தாலும் தேவன் நம்முடைய சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறார். அப்ப அன்னாள் தெய்வ சமூகத்தில் வந்து அவருடைய சிறுமையை, அவருடைய வாழ்க்கையில இருக்கிற சில காரியத்தை அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மளுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா நம்ம என்னென்ன முயற்சி எடுப்போமோ அத்தனை முயற்சி நம்ம எடுக்கிறோம். சில சமயம் அது தோல்வியாக மாறுகிறது, சில நன்மையாக மாறுகிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, கற்பத்தின் கனியோ கர்த்தரால் வரும் சுதந்திரம். தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் அதான் குழந்தை பாக்கியம். தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம். இந்த உலகத்தில் உங்களை யார் சந்தித்தாலும் உங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குன்னு கேட்க மாட்டாங்க, உங்களுக்கு எத்தனை கார் இருக்குன்னு கேட்க மாட்டாங்க, எத்தனை வீடு இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. ஒரு ஆள் ஒரு நபரை சந்திக்கும் போது அவங்க முதல் கேட்கறது உங்களுக்கு என்ன, எத்தனை குழந்தை இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற மக்கள் மத்தியில் நம் கேட்கும்போது அவங்களுடைய இருதயத்தில் ஒரு வேதனை, ஐயோ எனக்கு மாத்திரம் ஏன் அந்த குழந்தை பாக்கியம் இல்லை, எனக்கு மாத்திரம் இவ்வளோ பிரச்சனையாக இருக்கிறது, திருமணமாகி 3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் ஆகிவிட்டது, 14 வருஷம் கிட்ட ஆகிவிட்டது, 15 வருஷம் ஆகிவிட்டது, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே என்று சொல்லி நீங்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம், நினைத்து கொண்டிருக்கலாம். ஆம் பிரியமானவர்களே, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு வீட்டுடைய பிரதிஷ்டைக்காக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த வீடு பிரதிஷ்டைக்கு போகும்போது அந்த வீட்டில் உள்ள ஒரு சகோதரி சொன்னாங்க, எங்கள் கிராமத்தில் 15 வருஷமாக குழந்தை இல்லாத ஒரு தங்கச்சி இருக்கிறாங்க, அவங்க என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன், நீங்கள் ஜெபம் பண்ண முடியுமா என்று கேட்டாங்க. அவங்களுடைய சொந்தங்கள்லாம் நிற்கிறது. எல்லாரும் சொல்கிறாங்க, இன்னைக்கு நம்ம வீடு பிரதிஷ்டை பண்ணுறோம். அவங்களோட சொந்தங்கள் சொல்கிறாங்க, இன்னைக்கு நம்ம வீடு பிரதிஷ்டை பண்ணுறோம், அந்த அவங்கள கூப்பிடாண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் சொன்னேன், அதுக்கு இதுக்கு என்னம்மா இருக்குன்னு ஜெபம் தான் பண்ண போகிறோம், அந்த மகளை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னேன். அந்த வீட்டில் உள்ள தாயார் அந்த மகளை கூட்டிகிட்டு வந்தாங்க.
அந்த மகளை பார்க்கும்போது நல்ல வசதி நிறைந்த ஒரு குடும்பத்தை சார்ந்த மகள். ஆனால் அவங்க சொன்னாங்க, 15 வருஷமா எனக்கு குழந்தை இல்லை, நான் பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்துட்டோம், பல தெய்வங்களை நாங்கள் நாடிட்டோம், நாங்கள் போகாத கோயில்கள் கிடையாது, நாங்கள் செய்யாத தான தர்மங்கள் கிடையாது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் குழந்தை இல்லை, நான் ஒரு இடத்துக்கும் போக முடியலை. ஒரு வேதனையான ஒரு காரியத்தை அந்த மகள் சொல்வதை கேட்க முடிந்தது. அவங்கள பார்க்கும்போது அவ்வளோ ஒரு துக்கம், அவங்க இருதயத்தில் அவ்வளோ ஒரு துக்கத்தை அவங்க இருதயத்தில் நான் பார்க்குறேன். அவ்வளோ ஒரு வேதனை. எல்லாரும் பார்க்குறாங்க, எதுக்கு இன்னைக்கு கூட்டு வந்தீங்க இங்கே? அந்த மகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு, அந்த மகளை பார்க்கறதுக்கு அவ்வளோ ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு காரியத்தை பார்க்க முடிந்தது. நல்ல வசதி தான், ஒரு தாழ்மை. அவங்க வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு வேதனை. அந்த வேதனையை புரிந்து கொள்வதற்கு யாரும் கிடையாது. தன்னுடைய கணவன், அவங்க சொல்றாங்க, உன்னை திருமணம் பண்ண 4 நாள்ல இருந்து என் வீட்டில் ஒரு ஆசீர்வாதம் இல்லை. ஒரு பக்கம் மாமியார் சொல்றாங்க, நீங்கள் வந்த நாள்ல இருந்து என் வீட்டில் ஆசீர்வாதமே இல்லை. எத்தனையோ பேருக்கு குழந்தை இருக்குது, என் வீட்டுக்கு நீ வந்திருக்கிற, ஒரு குழந்தை பெற்று எடுக்க முடியலன்னு சொல்லி அவளை மன வேதனைப்படுத்தினார்கள். ரொம்ப துக்கப்படுத்தினாங்க, கண்ணீர் வடிக்க வைத்தார்கள். நிந்தனை. தன் கணவன் கூட அவளை புரிந்து கொள்ள முடியவில்லை, பெற்றோர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ரொம்ப மனக்கசந்து அந்த மகள் நின்றாள். அன்னாளை போலத்தான் அவருடைய சிறுமை. என் சிறுமையை கண்ணோக்குவதற்கு இந்த உலகத்துல ஒரு தெய்வம் இல்லையா? என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கு தெய்வம் இல்லையா? எனக்கு ஒரு அற்புதம் செய்வதற்கு ஆண்டவர் இல்லையா? இந்த மகள் அப்படி கதறினாலாம், என்னுடைய பணங்களெல்லாம் செலவழிக்கப்பட்டது, நான் எவ்வளவோ காரியத்தை நான் செய்ய ஆரம்பித்தோம், எல்லாமே தோல்வி. கடைசி அந்த மகள் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க, இவர் சாபம் பிடித்தவள், உனக்கு குழந்தையே இருக்காது. அவனுடைய கணவனுக்கு அடுத்த திருமணம் பண்ணுவதற்கு பல பிளான் பண்ணாங்க. இந்த மகள் அழுதுகிட்டே இருப்பாள். தன்னுடைய சொந்த குடும்பத்துக்கு போக முடியாது. தன் வீட்டிலே இருந்து அழுது கொண்டே இருப்பாள். தன் குடும்பத்தில் இருந்து அழுது கொண்டே இருப்பாள். எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா என்று அழுது கொண்டே இருப்பாள்.
அப்பொழுது அந்த வீட்டுக்கு நான் போயிருக்கும்போது அந்த தாயார் கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த எல்லா காரியமும் சொன்னாங்க. அந்த தங்கச்சி அழுதா. அப்பொழுதுதான் நான் ஒரே ஒரு காரியம் சொன்னேன், உனக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேம்மா, ஆண்டவர் உன் சிறுமையை கண்ணோக்கி பார்ப்பார். உன் எந்த இடத்துல நீ வேதனைப்பட்டு அவமானப்பட்டுனையோ அதே இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். இந்த மாதமே கர்த்தர் நினைவு கூறுவார், உனக்கு ஒரு சகாயம் செய்வார். ஏனென்றால் நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ளவர். அந்த தங்கச்சி அடுத்த வார்த்தை கேட்டாங்க, எனக்கு இயேசு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரா? நிச்சயமா தருவாருமா, அது ஒரு சந்தேகமே கிடையாது, உனக்கு கட்டாயம் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகளுக்காக நானும் அந்த வீட்டார் ஜெபிக்க ஆரம்பித்தோம். அந்த வீட்டு பிரதேசத்துக்கு திரள் மக்கள் வந்திருக்கிறாங்க. எல்லாரும் பார்த்துன்னு இருக்கிறாங்க, இங்கே என்ன நடக்கிறது. பிரதேச ஆராதனை முடிந்து என்னை ஒவ்வொரு ஜெபிக்க வரும்போது இந்த சூழ்நிலை, இந்த சம்பவம் நடக்கிறது. அந்த மகளுக்கு அந்த வீட்டில் ஜெபம் பண்ணும்போது அப்படியே இயேசுவேன்னு சொல்லி அவன் மேலே தலையில் கையை வச்சு, அன்னாலே நினைவு கூர்ந்த ஆண்டவர் உன்னை மகளை நினைவு கூறுங்கன்னு சொல்லி ஒரு சின்ன ஜெபம் பண்ணேன். அவ்வளோதான். அந்த மகள் அப்படியே கீழே விழுந்தாங்க, அப்படியே எந்திரிச்சாங்க. அவங்க சொன்னாங்க, என்னமோ உனக்கு நடந்ததுன்னு கேட்கும்போது, யாரோ என் இருதயத்தில் இருந்து, என் சரீரத்தில் இருந்து ஒரு ஆவி போவதை நான் உணர முடிந்தது அப்படின்னு சொன்னாங்க. அவளை பிளஸ் பண்ணி ஆசீர்வதிச்சு வந்தேன். கரெக்டாக அந்த மாதமே கர்த்தர் அன்னாளை நினைவு கூர்ந்த ஆண்டவர் அந்த தங்கச்சியை நினைவு கூர்ந்தார். அழகாக அதே வருஷத்துல ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்க கர்த்தர் கிருபை செய்தார். அன்னாளை நினைவு கூர்ந்த ஆண்டவர், அன்னாளுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்த ஆண்டவர், இன்றைக்கும் உங்க வீட்டில் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறாங்களா? உங்க குடும்பத்தில் உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்க குடும்பத்தில் உங்க நண்பர்களுக்குள்ள வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறாங்களா? அன்னாளுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர், அன்னாள் தெய்வ சமூகத்தில் போய் தன் இருதயத்தை ஆண்டவர் சொன்னார், எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் தாரும் ஆண்டவரே, எனக்கு ஒரு குழந்தை நீர் ஒரு ஆண், அது பாருங்க, எனக்கு ஒரு ஆண் குழந்தை தருவீரானால் நான் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கே நான் தந்துடுவேன். அவன் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உங்களுக்கு தான் ஒரு பொருத்தனை. அன்னாளுடைய ஜெபம் ஒரு வல்லமையான ஒரு ஜெபம். அன்னாளுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டார்.
இன்றைக்கு அநேகர் சொல்லுவாங்க, நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஒன்றும் நடக்கல. அன்னாள் தெய்வ சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றினாள். அன்னாள் தெய்வ சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றினாள். அன்னாளுடைய ஜெபம் பரலோகத்தை அசைத்தது. அன்னாளுடைய ஜெபம் தேவனுடைய வல்லமையை கொண்டு வந்தது. அன்னாளுடைய ஜெபம், அவளுடைய ஜெபத்தை கேட்டு அழகான அவர் கேட்டபடி ஆண்டவர் ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார். இன்றைக்கு நீங்க ஜெபிக்கிறீங்க, ஆண்டவர் எப்படி கேட்டு ஜெபிக்கிற? ஒரு குழந்தையை கொடுத்தா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, கேட்கணும். ஆண்டவரே எனக்கு ஒரு பெண் குழந்தையை கொடுங்க, ஒரு ஆண் குழந்தையை கொடுங்க. நீங்க என்ன அவர்கிட்ட கேட்குறீங்களோ, நீங்க உங்களோட விசுவாசத்தின்படி நீங்க எதை கேட்டாலும் ஆண்டவர் தருவார். ஆண் குழந்தை கேட்டாலும் ஆண் குழந்தை கொடுப்பார், பெண் குழந்தை கேட்டாலும் பெண் குழந்தை கொடுப்பார். ஜெபத்துக்கு ஆண்டவர் கரெக்ட். நம்ம ஜெபிக்கிற ஜெபம் அது வல்லமையா இருக்க வேண்டும், அது கருத்தா இருக்க வேண்டும். அன்னாளை போல தேவ சமூகத்துல கருத்தாய் ஜெபம் பண்ணாள். என் சிறுமையை கண்ணோக்கி பாரும், என் சிறுமையை என்னுடைய எடுத்து போடும். அன்னாளுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தேவன் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். நான் ஆரம்ப நாட்கள்ல ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போயிருக்கும் போதும் ஒரு தங்கச்சி அண்ணது ஜெபம் பண்ண வந்தாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. அவங்க என்ன ஜெபம் பண்ண சொன்னாங்க, ஆனால் எனக்கு ஒரு ஏற்கனவே பெண் குழந்தை இருக்குது, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு ஜெபம் பண்ணாங்க. உன் மன விருப்பத்தை நான் தருவேன்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். அப்படியே ஆண்டவர் அந்த மகளுக்கு ஆண் குழந்தை கேட்டாங்க, ஆண் குழந்தை கர்த்தர் கொடுத்தார். பக்கத்துல இன்னொரு சகோதரி சொன்னாங்க, எனக்கு ஒரு குழந்தை வேணும், உனக்கு என்ன குழந்தை வேணுமா ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் எந்த குழந்தை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னாங்க. ஆண்டவர் எந்த குழந்தையும் பரவாயில்லைங்கும் போது அவங்களுக்கு ஆண்டவர் அழகான ஒரு பெண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். மன விருப்பம். தேவர் சமூகத்தில் நம்ம கேட்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் பதில் உண்டு, அற்புதங்கள் உண்டு, அதிசயம் உண்டு, கிருபா வரங்கள் உண்டு. நம் தேவனிடத்தில் கேட்கணும். நம்ம கேட்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் பரலோகத்தின் தேவனுடைய மகிமை வெளிப்படும். ஆம் பிரியமானவர்களே, திருமணமாகி பல வருடங்கள் ஆகிவிட்டது, குழந்தை இல்லை என்று கவலையோடு இருக்கிறீங்களா? இந்த அன்னாளை போல தெய்வ சமூகத்துக்கு போங்க, கதறுங்க, உங்களை இருதயத்தை தெய்வ சமூகத்தில் ஊற்றுங்க, உங்களை இருதயத்தை தேவனுடைய சமூகத்தில் ஊற்றிருங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஒரு நல்ல தகப்பனா செயல்படுவார். அவருக்கு தான் தெரியும் பிள்ளைகளுடைய சூழ்நிலை.
அவருக்கு தான் தெரியும் பிள்ளைகளுடைய கஷ்டங்கள் தெரியும், பிள்ளைகளுடைய வேதனைகள் தெரியும், பிள்ளைகளுடைய நிந்தைகள் தெரியும், பிள்ளைகள் படுற அவமானங்கள் தெரியும். நீங்க கேளுங்க ஆண்டவர் சமூகத்தில் போய், ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே, ஒரு அற்புதம் செய்யுங்க. நிச்சயமாக நான் சொல்றேங்க, இந்த அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு ஒரு ஆண் குழந்தை கொடுக்க முடியுமானால் இன்றைக்கும் இயேசு உயிரோடு இருக்கிறார். ஒரு உயிர் தெழுந்த வல்லமை இன்று இருக்கிறது. நீங்க இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார். ஒரு பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்வார், நன்மைகளை செய்வார், அதிசயங்களை செய்வார். நீங்கள் கிரகிக்க முடியாத அற்புதங்களை செய்வார், எண்ணி முடியாத காரியங்களை செய்வாருங்க. 1000 சாட்சிகளை சொல்லி கொண்டிருக்கலாம். இயேசுவிடத்தில் வருகிறவர்களுக்கு அவர் ஒருபோதும் அவரை கைவிட மாட்டார். இந்த அன்னாள் அப்படியே ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் வார்த்தை கொடுத்தார். அவள் ஜெபத்துக்கு பதில் வந்தது. உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, நீ சமாதானத்தோடு போ. அதுக்கு பிறகு அன்னாள் துக்கமுகமாக இருந்ததே இல்லை. ஜெபம் பதில் வரந்தட்டியும் நாம் ஜெபிக்க வேண்டும். அவள் துக்கமுகமாக இருந்ததே இல்லையா? ஆண்டவர் அவள் நினைவு கூர்ந்தார், அவளை ஆசீர்வதித்தார், தேவன் உயர்த்தினார். ஆம் பிரியமானவர்களே, இந்த என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீங்கன்னா இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். நம் கண்களை மூடி ஜெபம் செய்யலாம். தகப்பனே, இந்த அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு மகனுக்காக நான் ஜெபிக்கிறேன். குடும்பத்தோடு இருந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை குடும்பத்தாருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் அப்பா. யார் யார் உங்கள் சமூகத்தில் ஆண்டவரே எனக்கு ஒரு கற்பத்தின் கனியை தாரும் என்று சொல்லி ஆண்டவரே ஜெபிக்கிறார்களோ, இன்றைக்கு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்ய முடியாது ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, கர்ப்பத்தை தடை பண்ணுகிற பொல்லாத கிரியைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகுவதாக, இப்பொழுது விலகுவதாக. ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போதே கர்த்தருடைய மகிமை இறங்கட்டும். யார் யார் உண்மையாக ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு விடுதலை உண்டாகட்டும் சுவாமி, விடுதலை உண்டாகட்டும். உங்களுடைய மகிமையின் பிரசன்னம் அவங்களை தொடும்படி நான் ஜெபிக்கிறேன்.
உங்க வல்லமை இறங்கும்படி நான் ஜெபிக்கிறேன். உங்க அபிஷேகம் இறங்கும்படியா ஜெபிக்கிறேன். இன்றைய கட்டுகள் உடைக்கப்பட்டு ஆண்டவரே கர்ப்பம் திறக்கப்படுவதாக. அன்னாளுடைய கர்ப்பத்தை திறந்த ஆண்டவர், அன்னாளுக்கு ஒரு ஆண் குழந்தை கொடுத்த ஆண்டவர், அவள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின ஆண்டவர், இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஆண்டவரே எல்லா தடைகளையும் மாற்றி ஆண்டவரே ஒரு அற்புதம் செய்வீராக, ஒரு அற்புதம் செய்வீராக. இந்த மாதமே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நினைவு கூறும்படியாக ஜெபிக்கிறேன், நினைவு கூறும்படியாக ஜெபிக்கிறேன். என்னென்ன போராட்டத்தோடு இருக்கிறார்களோ ஆண்டவரே ஸ்தோத்திர, திருமணமாகி 3 வருடம், 4 வருடங்கள், 5 வருடங்கள், 10 வருடங்கள் ஆனாலும் உம்மால் அற்புதம் செய்ய முடியும் ஆண்டவரே. அந்த நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்கப்பா, ஒரு அற்புதம் செய்யுங்க, சாட்சியா நிறுத்துங்க. உங்க நாம மையம் பெறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. உங்க நாம மையம் பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமாக இயேசு உங்களோட பேசியிருக்கிறார். உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுடைய அற்புதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்கள் செய்வார். ஆமென், ஆமென்.